எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம். Good morning students. Sit down. Students, today maths class unit number three, I know numbers two. Today activity skip counting. Students, இந்த ஆக்டிவிட்டியை எவ்வாறு செய்யணும் அப்படின்னா, இப்போ கீழே ஃப்ளோரில் நம்பர் லைன் ஒன்லேருந்து டுவெண்ட்டி வரையிலும் ட்ரா பண்ணியிருக்கேன், சரியா? அதே போல் பிளாக் போர்டில் நம்பர் லைன் ஒன்லேருந்து டுவெண்ட்டி வரையிலும் ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ ஏதாச்சும் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு நம்பரில் நான் நிற்க சொல்வேன். அந்த நம்பரில் நின்றுட்டு ஸ்கிப் இன் ஒன்ஸ் அப்படின்னு சொன்னோன்னா ஒவ்வொரு நம்பராக நீங்கள் வந்து ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகணும். சரி, முடிச்சதுக்கப்புறம் பிளாக் போர்டில் நீங்கள் எந்த நம்பரில் நின்னீங்களோ அந்த நம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எந்தெந்த நம்பர்லாம் நீங்கள் ஜம்ப் பண்ணி போனீங்களோ அதுக்கெல்லாம் நீங்கள் நம்பர் லைனில் நீங்கள் பிளாக் போர்டில் இருக்கக்கூடிய நம்பர் லைனில் நீங்கள் ட்ரா பண்ணி காட்டணும். சரி, first I will do this activity, next you will do the activity. Okay students, I will start in two. Skip in ones. Three, four, five, six, seven, eight, nine, ten. நான் எந்த நம்பர்ல ஸ்டார்ட் பண்ணேன்?
Two,
two. Two. இப்போ நம்பர் லைன்ல நான் டிரா பண்ண போறேன். இப்போ டூல ஸ்டார்ட் பண்ணேன்.
three,
இப்போ என்னென்ன நம்பருக்குலாம் நான் வந்து ஜம்ப் பண்ணேன்?
three, four, five, six, seven, eight, nine, ten.
Three, four, five, six, seven, nine, ten வரையில நான் வந்து ஜம்ப் பண்ணி போனேன். சரி, நெக்ஸ்ட் நம்பர் என்ன நம்பர் ஜம்ப் பண்ணிருப்பேன் நானு?
Eleven.
Eleven. Very good students. Next one example. I will start from one. Skip in twos. Three, five, seven, nine, eleven, thirteen, fifteen.
Five, seven, nine, eleven, thirteen,
இப்ப நான் நம்பர் லைன் வந்து டிரா பண்ண போறேன். நான் எந்த நம்பர்ல ஸ்டார்ட் பண்ணேன்?
One,
one. எந்தெந்த நம்பர்லாம் நான் ஜம்ப் பண்ணேன்?
three, five, seven, nine, eleven, thirteen,
Three, five, seven, nine, eleven, thirteen,
fifteen,
fifteen வரைக்கும் நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். அடுத்து நெக்ஸ்ட் நம்பர் என்ன நான் ஜம்ப் பண்ணிருப்பேன்? Seventeen. Very good. Students, are you understand this activity?
Yes, sir.
Okay. Next you will do this activity.
Yes, sir.
Are you ready, students?
Yes, sir.
Hariharan, you will start from three. Okay. Skip in ones.
Four, five, six, seven, eight, nine, ten.
Stop. Very good. Draw in number line. Hariharan எந்த நம்பர்ல வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க?
Three,
three. சரி, ஸ்டார்ட். த்ரீ. எந்தெந்த நம்பருக்கெல்லாம் ஜம்ப் பண்ணாங்க?
four, five, six, seven, eight, nine, ten.
four. கடைசியா நம்பர் என்னது? Last number. Next நம்பருக்கு என்ன நம்பர் ஜம்ப் பண்ணிருப்பாங்க அவங்க? Eleven. Very good. Clap. Akhilesh, you will start from number five. Okay. Skip in twos.
Seven, nine, eleven, thirteen, Fifteen, seventeen, nineteen,
Very good. Stop. Draw a number line. இப்போ அகிலேஷ் என்ன நம்பர்ல ஸ்டார்ட் பண்ணாங்க? என்னென்ன நம்பர்லாம் ஜம்ப் பண்ணாங்க? ஸ்டார்ட் பண்ணுங்க. Five to seven, nine, eleven. Very good. இப்போ லாஸ்ட் நம்பர் என்னது? சரி, இப்போ அகிலேஷ் வந்து லாஸ்ட் நம்பருக்கு நெக்ஸ்ட் நம்பர், அடுத்த நம்பர் என்ன நம்பர் வந்து ஜம்ப் பண்ணியிருப்பாங்க? Twenty one. Very good, very good. Clap. Congratulation. Harini, you will start from number two. Okay. Skip in threes.
five, eight, eleven, fourteen, seventeen, twenty,
Five, eight, eleven, fourteen, seventeen. Very good. Draw in number line. இப்போ ஹரிணி என்ன நம்பர்ல ஸ்டார்ட் பண்ணாங்க?
two,
two. Okay. என்னென்ன நம்பர்லாம் ஜம்ப் பண்ணாங்க? டிரா பண்ணுங்க.
five,
டூல இருந்து five, eight, next eleven,
eleven, fourteen,
fourteen,
seven,
seventeen,
twenty,
twenty. Very good. Last number என்ன ஜம்ப் பண்ணாங்க அவங்க? சரி ஹரிணி, இப்ப அவங்க லாஸ்ட் நம்பர்ல இருந்து அடுத்த நம்பர் என்ன நம்பருக்கு அவங்க ஜம்ப் பண்ணிருப்பாங்க? Twenty three. Very good. Clap. Twenty three. Nishanth Yogi, you will start from one. Skip in fours. Start.
five,
Five,
nine,
nine,
thirteen,
thirteen,
seventeen,
seventeen. Very good. Draw a number line. இப்ப என்ன நம்பர்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க?
one,
one. என்னென்ன நம்பருக்குலாம் நீங்க ஜம்ப் பண்ணீங்க? டிரா பண்ணுங்க. Five,
nine,
nine, thirteen.
seven,
அவ்வளோதான். ஸ்டாப். இப்போ இப்போ நிசாந்த் யோகி லாஸ்ட் நம்பரா என்ன நம்பரை வந்து அவன் ஜம்ப் பண்ணா?
Seventeen.
Seventeen. Right. அதுக்கு அடுத்த நம்பர் என்ன நம்பர் அவன் வந்து ஜம்ப் பண்ணியிருப்பான்?
Twenty-one.
Twenty one. Very good, congratulation, clap. Pragatheeswaran, you will start from number five. Skip in fives. Start.
Ten, fifteen, twenty.
Twenty. Very good. Draw a number line. இப்போ பிரகதீஸ்வரன் எந்த நம்பர் இருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க? ஃபைவ். ஃபைவ்ல இருந்து எது எதுக்கு ஜம்ப் பண்ணாங்க? டென். டென்னுக்கு அடுத்து ஃபிஃப்டீன். ஃபிஃப்டீனுக்கு அடுத்து இப்போ லாஸ்ட் நம்பர் என்னது? சரி, இப்போ பிரகதீஸ்வரன் வந்து டுவெண்ட்டிக்கு அப்புறம் என்ன நம்பருக்கு வந்து அவங்க ஜம்ப் பண்ணியிருப்பாங்க? Twenty five. Very good, congratulation, clap. Kirubakaran, you will start from number four. Skip in ones. Start.
Five, six, seven, eight, nine, ten.
Very good. Stop. Draw a number line. எந்த நம்பர்ல நீங்க ஆரம்பிச்சீங்க?
Four,
four. Right. எந்த நம்பருக்கு ஜம்ப் பண்ணீங்க? ஃபோர்ல இருந்து draw பண்ணுங்க.
five,
ஃபைவ். ஃபைவ்க்கு அப்புறம் six.
six,
சிக்ஸுக்கு அப்புறம் seven. Next number eight. Next number nine. Next number ten. Right, very good. இப்ப லாஸ்ட் நம்பர் என்ன? லாஸ்ட் நம்பர் என்னது? Very good. இப்ப கிருபாகரன் வந்து லாஸ்ட் நம்பருக்கு அடுத்த நம்பர் என்ன நம்பர் வந்து அவன் ஜம்ப் பண்ணிருப்பான்? Eleven. Very good, congratulation, clap.